சென்னை திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் ரயில் மொரப்பூரில் நின்று செல்ல நடவடிக்கை. காரிமங்கலம், நவம்பர் பதினொன்று. சென்னை எம்ஜிஆர் சென்ட்ரல் ஸ்டேஷனிலிருந்து திருவனந்தபுரம் இடையிலான எக்ஸ்பிரஸ் ரயில் வண்டி எண் பனிரெண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஐந்து மற்றும் பனிரெண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஆறு தர்மபுரி மாவட்டம் மொரப்பூர் வழியாக நாள்தோறும் சென்று வருகிறது. இந்த எக்ஸ்பிரஸ் ரயில் தர்மபுரி மாவட்டத்தில் எந்த ரயில்வே ஸ்டேஷனிலும் செல்வது கிடையாது. மேற்கண்ட சென்னை சென்ட்ரல் மற்றும் திருவனந்தபுரம் இடையிலான எக்ஸ்பிரஸ் ரயிலை மொரப்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும் என தர்மபுரி மாவட்ட பொதுமக்கள் சார்பில் அதிமுக முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் எம்எல்ஏவிடம் கோரிக்கை விடுத்தனர். இதைத் தொடர்ந்து பொதுமக்கள் கோரிக்கையை முன்னாள் துணை சபாநாயகர் டாக்டர் தம்பிதுரை எம்பியிடம் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து தம்பிதுரை எம்பி மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவுக்கு மொரப்பூர் ஸ்டேஷனில் நின்று செல்ல பரிந்துரை செய்தார். இதன் அடிப்படையில் சென்னை எம்ஜிஆர் சென்ட்ரல் ஸ்டேஷன் டு திருவனந்தபுரம் இடையிலான எக்ஸ்பிரஸ் ரயில் தினந்தோறும் தர்மபுரி மாவட்டம் மொரப்பூர் ஸ்டேஷனில் நின்று செல்ல உத்தரவிட்டுள்ளார். பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று சென்னை எம்ஜிஆர் சென்ட்ரல் திருவனந்தபுரம் இடையிலான ரயிலை மொரப்பூர் ஸ்டேஷனில் நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுத்த மத்திய அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ், தம்பிதுரை எம்பி, கே பி அன்பழகன் எம்எல்ஏ ஆகியோருக்கு தர்மபுரி மாவட்ட ரயில் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். நமது தர்மபுரி மாவட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Just Now Karimangalam சேனலை பாருங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.